இப்போ பாத்தீங்கன்னா இளைஞரணியை சார்ந்த நபர்கள் எல்லா பேருமே மதுரையில வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கோம். இரவு பாத்தீங்கன்னா இப்ப அப்ராக்சிமேட்டா ஒரு பதினோரு மணியை தாண்டிருச்சு. எதுக்காக இந்த ஆர்ப்பாட்டம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இளைஞரணி மாநில தலைவர் எஸ் ஜி சூர்யா வந்து ஒரு நேர்காணல்ல சென்னையில வந்து கலந்து கொண்ட இடத்துல திமுக குண்டர்களால வந்து தாக்கப்பட்டிருக்காரு. இப்ப திமுக அரசு எந்த லெவலுக்கு ஒரு அநாகரிகமான செயல்ல வந்து ஈடுபட்டு இருக்கு அப்படின்றதுக்கு வந்து இது ஒரு எடுத்துக்காட்டு. ஏன்னா திமுக பயணிக்கக்கூடிய இளைஞரணி மாநில செயலாளராக இருக்கக்கூடிய துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து அவருடைய இளைஞரணியை வந்து எந்த லெவலுக்கு ஒரு குற்றம் புரியக்கூடிய ஒரு இளைஞரணி. ஏன்னா அவங்களாம் இளைஞரணியில பயணிக்கக்கூடியவங்க தான் அதிகமான வழக்குகள்ல, கஞ்சா வழக்குகளா இருக்கட்டும், மெத்தபெட்டமைன் வழக்குகளா இருக்கட்டும், எனக்கு தெரிஞ்சு இந்த நேர்காணல்ல கலந்துகிட்ட இளைஞரணியை சார்ந்தவர்கள் கூட கஞ்சா அடிச்சுட்டோம், மெத்தபெட்டமைன் பயன்படுத்திட்டோம் தான் எங்களுடைய இளைஞரணி தலைவர் எஸ் ஜி சூர்யா அவர்களை வந்து தாக்க ஒரு ஒரு அநாகரிகமான செயலால வந்து அவரை வந்து தாக்கியிருக்காங்க. அவர் வந்து ஒரு அறிவு சார்ந்தவர், பிஹெச்டி பண்ணியிருக்காரு. அவர் பேரே வந்து டாக்டர் சூர்யா தான். அப்ப அவர் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு தங்க தமிழ்ச்செல்வன் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவை சார்ந்த அவரும் ஒரு ரவுடி தான். திமுகவை சார்ந்த தேனி பாராளுமன்றத்துல வந்து உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய தங்க தமிழ்ச்செல்வன் பாத்தீங்கன்னா அவர் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு கரெக்டா பதில் சொல்ல முடியாம பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்களை வந்து தாக்கியிருக்காங்க. இதுக்கு வந்து ஒரு பின் விளைவுகள் அப்படின்னு சொல்லி இருக்கு. அது வந்து கூடிய விரைவில் வந்து நாங்க அதுக்கு முடிவுரை எழுதுவோம். திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த மதுரை மாநகர் வந்து அது கட்டாயம் வந்து முடிவுரை எழுதுவோம். ஏன்னா இது விடிய விடிய இந்த ஆர்ப்பாட்டம்ன்றது வந்து இங்க கட்டாயம் தொடரும். ஏன்னா இங்க ஆல்ரெடி எங்களுடைய இளைஞரணி நிர்வாகிகளை வந்து கைது பண்ணியிருக்காங்க பணானத்தத்துல. நாங்க அடுத்ததா பாத்தீங்கன்னா எங்களுடைய ஆர்ப்பாட்டம் எங்கன்னு பாத்தீங்கன்னா தேவர் சிலை கிட்ட வந்து பண்றதுக்காண்டி தமிழ் அப்புறம் வந்து கபிலன் எல்லாருமே வந்து அதை நோக்கி நாங்க போயிட்டு இருக்கோம்.